இந்த உலகத்தில் நாம் யூஸ் பண்ணுகின்ற எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை சரி செய்வதற்கு, அந்த தவறை சரி செய்வதற்கு நாம் முயற்சிக்கின்றோம். நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பாவங்களை இன்றைக்கு மனிதன் செய்து கொண்டுதான் இருக்கின்றான். சகோதரர்களே, வாழ்க்கையில் நாம் செய்த பாவங்களை எப்படி அதை பரிகாரமாக, எப்படி அதை நாம் நன்மையாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் தினம் தினம் யோசிக்க வேண்டும். தன்னுடைய பாவங்களை என்ன செய்கின்றோம் என்பதை நினைவில் கொண்டு அதை பரிகாரமாக பாவ மன்னிப்பு செய்ய வேண்டும். எந்தெந்த விஷயங்களை செய்தால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாக என்ன விஷயங்கள் இருக்கும் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்கள் நமக்கு கூறி காட்டுகின்றார்கள். இன்றைக்கு அலுவலகத்துக்கு செல்கின்றோம், சரியான முறையில் ஃபிங்கர் வைக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய சம்பளம் நீ கட்டாகிறது, அப்படிதானே?
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا وكثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. وقال أيضا: إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வுடைய திருப்பேரை கொண்டு இந்த jummaவுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். இந்த உலகத்திற்கே ஒரு அருள் கொடையாம் நம்முடைய உயிரினும் மேலான உத்தம தூதர் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் மீதும், இன்னும் நம்ம அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இந்த jummaவில் பேசக்கூடிய விஷயங்களை நானும் நீங்களும் தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தி நாளைக்கு சொர்க்கம் செல்லக்கூடிய வாய்ப்பினை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்துள்வானாக. இந்த jummaவில் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பாவ மன்னிப்பு. அதாவது நாம் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய சில விஷயங்களுக்கு பரிகாரமாக, நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கு, பாவங்களுக்கு பரிகாரமாக இந்த பாவ மன்னிப்பு நமக்கு அமைகிறது. சகோதரர்களே,
இந்த உலகத்தில் மனிதர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லா மனிதர்களும், ஒவ்வொரு மனிதனும் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அப்படிதானே? நாம் செய்யக்கூடிய எல்லா செயல்பாடுகளும் தெளிவாக இருக்க வேண்டும், எந்த தவறும் ஏற்படக்கூடாது. இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய அலுவலகங்களில் செய்யக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் நாம் செய்யக்கூடிய அந்த விஷயத்தில் தவறு ஏற்பட்டு விடக்கூடாது. அப்படி தவறு எதுவும் ஏற்பட்டு விட்டால் அந்த தவறை எப்படி நாம் சீர் செய்கின்றோம், அந்த தவறை நாம் எப்படி மீட்டெடுத்து அதை எப்படி நம்ம சரியாக செய்கின்றோம் என்று இந்த உலகத்தில் நாம் அதிகமாக முயற்சி எடுக்கின்றோம். அப்படிதானே? நம்மளும் சரி, நம்மை சார்ந்த சில பொருட்கள், நாம் பயன்படுத்துகின்ற பொருட்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், கார் எடுத்துக்கொள்ளுங்கள், மொபைல் ஃபோன் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படி எல்லாவற்றிலும் கார் எடுத்துக்கொண்டால் அதில் சில தவறுகள் இருந்தால், அதை ஏசி ஒர்க்காகவில்லை என்று சொன்னால் அந்த ஏசி எப்படி ஒர்க்காக வேண்டுமோ அதற்குண்டான முயற்சிகள் நாம் எடுக்கின்றோம். அதற்கு என்ன செய்ய வேண்டும், எங்கு சென்றால் அந்த ஏசியை சரி செய்ய முடியும், காரை சர்வீஸ் செய்ய முடியும், ரிப்பேர் செய்ய முடியும் என்பதிலே நாம் முயற்சிக்கின்றோம். சாதாரண மொபைல் ஃபோன் கீழே விழுந்து விட்டால் அந்த மொபைல் ஃபோனில் மைக் ஒர்க்காகவில்லை அல்லது டிஸ்பிளே ஒர்க்காகவில்லை என்று சொன்னால் அதனை சரி செய்வதற்கு நாம் முயற்சிக்கின்றோம். ஏனென்றால் இன்றைக்கு அத்தியாவசியமாக இன்றைக்கு மொபைல் ஃபோன், கார் எல்லாம் இருக்கின்றது. அந்த தவறை சரி செய்தால் மட்டும்தான் அந்த ஃபோன் ஒர்க் ஆகும். இல்லை என்று சொன்னால் அந்த மொபைலை தூக்கி போட்டு வேறு புதுசாக ஒன்று எடுத்துருவோம். அப்படிதானே? இந்த உலகத்தில் நாம் யூஸ் பண்ணுகின்ற எந்த பொருளாக இருந்தாலும் சரி அல்லது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை சரி செய்வதற்கு, அந்த தவறை சரி செய்வதற்கு நாம் முயற்சிக்கின்றோம். எங்கு சென்றால் எதை செய்தால் அது சரியாகும் என்பதை புரிந்து அதை நோக்கி நாம் சொல்கின்றோம், அதை சரி செய்வதற்கு செய்கின்றோம். அது கரெக்டு தான். இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் கரெக்டாக தெளிவாக மனிதன் இருப்பது போல் நாளை மறுமைக்கும் நாம் என்ன நன்மை செய்தால், நாம் சில பாவங்கள் இந்த உலகத்தில் செய்தால் அது பரிகாரமாக அமையும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே. நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், இந்த உலகத்தில் மனிதன் ஒப்பிடுகின்றான், நாம் செய்யக்கூடிய தீமைகள் கம்மியாக தான் இருக்குது, நம்ம ஒரு நாளைக்கு தினமும் அதிகமாக நன்மையில செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். நாம் இருக்கக்கூடிய சூழலில் அதிகமான நன்மை தான் செஞ்சுட்டு இருக்கிறோம், தீமையான விஷயங்கள் செய்வதில்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி நினைத்து கொண்டு இன்றைக்கு அதிகமான பாவங்களை தான் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஒரு தினமும் இரவிலே தூங்குகின்ற நேரத்தில் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இன்றைக்கு காலையிலிருந்து இரவு தூங்குகின்ற வரைக்கும் நாம் என்ன தவறு செய்தோம், என்ன நன்மை செய்தோம் என்று ஒரு பட்டியலிட்டு பாருங்கள். நன்மை அளவு கம்மியாகத்தான் இருக்கும். தீமை பாவங்கள், அதாவது நேரடியாக நாம் பாவம் செய்யாவிட்டாலும் நிறைய நன்மையான விஷயங்களை விடக்கூடிய, கைவிடக்கூடிய நம்ம பழக்கமாக தான் இருக்கின்றது. காலையில் எழுந்தவுடன், அதாவது தூக்கத்தில் எழுந்தவுடன் ஓதக்கூடிய துவாவை இன்னைக்கு ஓதினோமா, மாலையில் ஓதக்கூடிய துவாவை ஓதினோமா? இப்படி நம்ம ஒவ்வொன்றையும் சிந்தித்து பார்த்தால் காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஏதாவது பாவங்களை, தவறுகளை நாம் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றான் மனிதன். கண்டிப்பாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் தான். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான், இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் உங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிக்கின்றான். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அவன் கருணையாளன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில பல இடங்களில் சுட்டி காட்டுகின்றான். அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், நீங்கள் என்னிடம் தௌபா செய்தால், பாவ மன்னிப்பு கேட்டால் நான் உங்களை மன்னிப்பேன், உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களுக்கு நன்மையாக தருவேன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் பல இடங்களில் கூறி காட்டுகின்றான். நான் மன்னிக்கக்கூடியவன், என்னிடத்தில் மன்னிப்பை கேளுங்கள், என்னிடத்தில் வந்து மன்னிப்பை தௌபா செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் பல இடங்களில் சொல்லி காட்டுகின்றான். அதனை நாம் ஒரு நல்ல ஒரு மனிதன் வந்து ஒரு இதாக எடுத்துக்கொண்டு இன்றைக்கு பாவங்களை அதிகமாக செய்கின்றோம். அதான் அல்லாஹ் மன்னிச்சிருவானே, எவ்வளோ பெரிய பாவங்கள் செய்தாலும் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று நினைத்து இன்றைக்கு மக்கள் பெரும் பாவங்களை, அதிகமான பாவங்களை, நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பாவங்களை இன்றைக்கு மனிதன் செய்து கொண்டுதான் இருக்கின்றான். சகோதரர்களே, கடந்த வாரம் நடந்த jummaவுடைய தலைப்பு மீலாது நபி. எவ்வளவு பெரிய பெரும்பாவம் அது, இஸ்லாத்தில் இல்லாத ஒரு விஷயம் மீலாது நபி என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம். அதை எந்த அளவுக்கு நம்முடைய ஊரில் இன்று பிரபலமாக கொண்டாடுகின்றார்கள். சுபஹானல்லாஹ் ஜல்ல ஜலாலு. அல்லாஹ் அந்த பாவங்களிலிருந்து நம்ம மன்னிக்க வேண்டும், நம்மளை பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு தெரிந்தும் கூட இந்த நவீன காலத்தில் நமக்கு எல்லாம் தெரியும், மௌலுத் என்பது கிடையாது. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலும் இல்லை, அவர்களுக்கு பின்னால் வாழ்ந்த சஹாபாக்களுடைய காலகட்டத்திலும் இல்லை என்பது நமக்கு நன்றாக தெரிந்தும் கூட இன்றைய காலகட்டத்தில் நாம் அந்த பெரும்பாவங்களை அதிகமாக செய்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒவ்வொரு மனிதரும் இஸ்லாமிய சமுதாயம் இன்றைக்கு ரீல்ஸ் என்ற பேரிலே இன்றைக்கு சினிமாக்களிலும் இன்றைக்கு பல ஷோக்களில் பல அதாவது டிவி தொடர்களில் இன்றைக்கு இஸ்லாமிய பெண் இல்லாத ஒரு ஷோ இல்லை, இஸ்லாமிய குழந்தை இல்லாத ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி இல்லை, இஸ்லாமிய ஆண் இல்லாத ஒரு ஷோ இன்றைக்கு இல்லை. அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ ஷோக்களில் டிவிகளில் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் அதிகமாக பங்கெடுத்து நன்மையான விஷயங்களை செய்யாமல் தீமைகளை மூழ்கி பாவங்களிலே மூழ்கி கிடைக்கின்ற சகோதரர்களே, இதற்கு காரணம் இஸ்லாமுக்கு இந்த உலகத்தில் நரகத்தில் நமக்கு கொண்டு செல்லப்படுகின்றதா என்று நினைக்கின்றான், நம்மளை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றி விடுமா என்று நினைக்கின்றான் மனிதன். ஆனால் நம்முடைய ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கொள்ளுங்கள், பெற்றோர்களே, அவர்கள் செய்த ஒரு சிறிய தவறின் காரணமாக தான் சொர்க்கத்திலிருந்து வெளியேறினார்கள். அப்படிதானே? நம்ம அன்னைக்கு ஈஸியாக நினைச்சிருக்கோம், அந்த பாவத்தை செய்தால் நாம் சொர்க்கத்துக்கு செல்ல முடியாதா, அல்லாஹ் நம்மளை மன்னித்து விடுவான், ஈஸியாக சொர்க்கத்தை போல நினைச்சிருக்கோம். ஆனால் ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு சிறிய தவறின் காரணமாகத்தான் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார் என்ற செய்தியை நாம் தெரிகின்றோம் சகோதரர்களே. அதே போல நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்த பாவங்களை எப்படி அதை பரிகாரமாக, எப்படி அதை நாம் நன்மையாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால், நிறைய நன்மையான விஷயங்கள் செய்தால் அந்த நன்மையான விஷயங்கள் பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். சகோதரர்களே, ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண தருவாயில் அழுது கொண்டிருக்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண தருவாயில் அழுகின்றார்கள். தோழர்கள் பார்த்து கேட்கின்றார்கள், யா உமரே, எதற்காக வேண்டி அழுகின்றார்கள்? எத்தனையோ தோழர்கள் மரண தருவாயில் அழுகின்றார்கள், கஷ்டப்படுகின்றார்கள். ஆனால் உங்களுடைய அழுகை வேறு விதமாக டிஃப்ரெண்டா இருக்குது, என்ன யா உமரே, எதற்காக வேண்டி அழுகின்றீர்கள் என்பதாக கூறும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படிப்பட்டவர்கள்? நம்ம எல்லோருக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நன்றாக தெரியும். எப்படிப்பட்டவர்கள்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு நாவிலே, அவருடைய நாவிலே, நாக்கிலே அல்லாஹ் பேசுகின்றான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீத் என்ற அந்தஸ்தை பெற்றவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கத்திற்கு நன்மாராயம் செய்யப்பட்ட ஒரு சஹாபாக்களில் ஒருவர். இதை விட தாண்டி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு திசையில் சென்றால் இன்னொரு திசையில் ஷைத்தான் போவான். அவர்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஷைத்தான் தீண்ட முடியாது என்பதாக பல விஷயங்களில் நாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை செய்திகளை நாம் படிக்கின்றோம். அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுகின்றார்கள். தோழர்கள் அவர்களை பார்த்து கேட்கும் பொழுது அவர்கள் வார்த்தையில், அவர்கள் வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா சகோதரர்களே? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், என்னுடைய தோழர்களே, நான் இந்த உலகத்தில் செய்த சிறிய தவறு, சின்ன ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தோம்னா அந்த சிறிய தவறு நாளை மறுமையில் பெரியதாக வந்து நின்றால் நான் என்ன செய்வது? அதாவது ஷைத்தான் வந்து உமர் அவர்கள் தீண்டவே முடியாது. எந்த ஒரு பாவம் செய்யாத சொர்க்கம் என்று சொல்லப்பட்ட உமர் அவர்கள் தன்னுடைய மரண தருவாயில் இறுதி நேரத்திலும் கூட அந்த தவறை நினைத்து, செய்யாத தவறுக்கும் கூட அந்த தவறை நினைத்து அழுகின்றார்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்டவர்கள் சகோதரர்களே? நாமெல்லாம் எம்மாத்திரம் இன்றைக்கு தினமும் பாவங்களையும் தவறுகளையும் அசால்ட்டாக சர்வ சாதாரணமாக செய்து வருகின்ற நேரத்தில் அந்த சஹாபாக்கள் எப்படி இருக்கின்றார்கள்? தன்னுடைய வாழ்க்கையில் தவறை செய்யாத நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடு வாழ்ந்த சஹாபாக்களையும் அப்படி யோசிக்கின்றார்கள் என்று சொன்னால் நாம் தினம் தினம் யோசிக்க வேண்டும். தன்னுடைய பாவங்கள் என்ன செய்கின்றோம் என்பதை நினைவில் கொண்டு அதை பரிகாரமாக பாவ மன்னிப்பு செய்ய வேண்டும். அந்த நன்மையான விஷயங்களை மாற்ற வேண்டும் என்பதை நாம் கண்டிப்பாக நம்முடைய மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அதே போலதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், இல்லா மன் தாப வ ஆமன வ அமில ஸாலி அமலன் ஸாலிஹா. யார் நன்மையான விஷயங்களை செய்து சாலியான செயல்களை செய்கின்றார்களோ அவருடைய பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கின்றான் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை கூறி காட்டுகின்றான். பாருங்க, அதாவது நாம் செய்யக்கூடிய பாவங்களை எப்படி அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று சொன்னால் நாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும், நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான் சகோதரர்களே. அதே போல இன்னொரு ஹதீஸில் கூறும்பொழுது, யாரெல்லாம் வானம் அளவுக்கு தீமைகளை பாவங்களை என்னிடத்தில் கொண்டு வந்தாலும் நான் அதை மன்னிப்பேன் என்பதால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான்.
அதே போல இந்த பூமி அளவுக்கு தீமையை நீங்கள் கொண்டு வந்தாலும் நான் மன்னிப்பேன். எந்த நிலை என்று சொன்னால் எனக்கு இணை வைக்காத சூழ்நிலையில், எனக்கு இணை வைக்காமல் அது என்னிடத்தில் வந்தால் இந்த உலகம் அளவுக்கு, வானம் அளவுக்கு, பூமி அளவுக்கு நீங்கள் பாவம் செய்தாலும் அந்த பாவத்தை நான் மன்னிப்பேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றனர். சொன்னால் நாம் இணை வைக்காத சூழ்நிலையில் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தவறுகள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும். சகோதரர்களே, எந்தெந்த விஷயங்களை செய்தால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாக என்ன விஷயங்கள் இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்கள் நமக்கு கூறி காட்டுகின்றார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு கூறி காட்டுகின்றேன். என்னென்ன நன்மையான விஷயங்களை செய்தால் நாளை மறுமையில் நமக்கு அது பரிகாரமாக நன்மையாக மாறும் என்பதை சொன்னால், ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபு தொழுகைக்கு தாமதமாக வருகின்றார்கள். தன்னுடைய வாழ்க்கையில், தன்னுடைய வாழ்நாளில் முதன் முறையாக, தன்னுடைய வாழ்க்கையில் முதல் தடவை சுபு தொழுகைக்கு, ஃபஜ்ர் தொழுகைக்கு தாமதமாக வருகின்றார்கள். வந்து தொழுதுட்டு சஹாபாக்கள் பேசிட்டு இருக்கும் பொழுது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் தூங்கிட்டீங்களா அன்னைக்கு, அதனால சுபுவுக்கு லேட்டாக வந்துட்டீங்களா என்பதை கேட்கும் பொழுது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இல்லை தோழர்களே, நான் தூங்கிட்டு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை, நான் எப்பொழுதும் இரவில் தொழுதேன், இரவில் தூங்கினேன், காலையில் எழுந்தேன். காலையில் எழும்பொழுது எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் நான் வானத்திற்கு செல்லப்பட்டேன், அல்லாஹ்விடத்தில் செல்லப்பட்டேன் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். அப்படி சொல்லிவிட்டு சில செய்திகளை கூறும் பொழுது வானத்தில் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது சில வானவர்களை, மலக்குமார்களை பார்க்கின்றார்கள். அந்த மலக்குமார்கள் விவாதம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது எந்த நன்மையான செயலை செய்தால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் எந்த நன்மையான விஷயங்களை செய்ய வேண்டும் என்ற சில விஷயத்தில் அதாவது விவாதம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை கடந்து செல்லும் பொழுது அல்லாஹ் கேட்கின்றான், யா முகம்மதே, முகம்மதே, அந்த மலக்குமார்கள் விவாதம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களே, எதை பத்தி என்ன பேசிட்டு இருந்தாங்க உங்களுக்கு தெரியுமா என்பதை சொல்லும் பொழுது, இல்லையா அல்லாஹ், எனக்கு தெரியல என்பதை சொல்லும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில விஷயங்களை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அவர்கள் எந்த விஷயத்தை செய்தால், எந்த பாவங்கள் நம்மிடந்து மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், எந்த நன்மையை செய்தால் அது பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொன்னால் சில விஷயங்களை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதில் முதல் விஷயமாக இருப்பது பள்ளிக்கு நடந்தே செல்வது. பள்ளிக்கு நடந்தே சென்று சரியான நேரத்தில் அந்த வக்தில் முதல் ஜமாஅத்தில் கலந்து கொள்வதுதான் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். இன்றைக்கு பார்க்கிறோம் அல்லவா, இன்றைக்கு ஏதோ இன்னைக்கு தொழுறோம், ஜமாத் கிடைச்சா தொழுறோம், இல்லைன்னா தொழுவது கிடையாது. இந்த விஷயங்கள் என்னையும் உங்களுக்கும் சேர்த்தான் சொல்கின்றேன். யாரெல்லாம் ஜமாத்தில் முதல் ஜமாத் தொழுகின்றார்களோ அல்லாஹ் அருள் செய்வான். இல்லை என்று சொன்னால் இன்னும் சில வரக்கூடிய காலங்களில் நம்முடைய அந்த தீமைகளை பாவங்களை புரிந்து நாம் நன்மையை செய்ய வேண்டும் சகோதரர்களே.
முதல் ஜமாத்திற்கு பள்ளிக்கு நடந்தே சென்று வந்தால் ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை, அதே போல ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பாவம் மன்னிக்கப்படுகின்றதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஒரு சஹாபி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடு சேர்ந்து இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை, ஆசைப்படலை. ஒரு சஹாபி இப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க, தோழரே, நான் ரசூலுல்லாவோடு சேர்ந்து பக்கத்தில் இருக்கணும்னு ஆசைப்படலை, விரும்பலை என்பதாக சொல்லும் பொழுது அந்த சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், இந்த தோழர் இப்படி சொல்றாங்களா, உங்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும், பள்ளிவாசலோடு பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை, ஆசைப்படலையே, ஆசைப்படலைன்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லும்போது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழரை அழைத்து, ஏன் இப்படி சொன்னீங்க, என்னோடு இருக்கிறதுக்கு நீங்க ஆசைப்படலையா, என்னுடைய அருகாமையில் இருப்பதற்கு நீங்கள் விரும்பவில்லையா என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் தான் சொன்னீர்கள் அல்லவா, பள்ளிக்கு நடந்தே சென்று வந்தால், ஒளி செய்து விட்டு நடந்து வந்தால் ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை, அதே போல ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதாக நீங்கள் தான் சொன்னீர்கள் யார் ரசூலுல்லாஹ் என்பதாக சொல்லும் பொழுது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்று சொன்னார்கள். என்று சொன்னால் அந்த சஹாபாக்கள் எந்த அளவுக்கு பள்ளிவாசலுக்கு நடந்து வந்து தொழுவதிலே எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டினார்கள். அதுவும் ஜமாத்திற்கு, முதல் ஜமாத்திற்கு தொழ வேண்டும், முதல் ஜமாத்திற்கு வர வேண்டும் என்கிற விஷயத்தில் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருந்தார்கள் என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் கூறி காட்டுகின்றான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபு மௌகூதா. நிச்சயமாக தொழுகை என்பது மூமின்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட தொழுகையாக இருக்கின்றது. அப்படித்தானே? அப்ப நேரத்தில், கரெக்டான நேரத்தில் தொழுகை நம்ம தொழுதால்தான் அதிகமாக நன்மை இருக்கின்ற சகோதரர்களே. இன்றைக்கு அலுவலகத்தில் செல்கின்றோம், சரியான முறையில் ஃபிங்கர் வைக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய சம்பளம் நீ கட்டாகிறது. அப்படிதானே? அன்றைக்கு சீக்கிரம் போகலான்னா சம்பளம் கட்டாகிறது. அதனால சீக்கிரமாக போனால்தான் அந்த நன்மை நமக்கு அதிகமாக கிடைக்கும் சகோதரர்களே. அது மட்டுமல்ல, இது முதல் விஷயமாக பள்ளிவாசலுக்கு நடந்தே செல்ல வேண்டும். இரண்டாவது விஷயமாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது பள்ளிவாசலோடு தொடர்பு வேண்டும், பள்ளிவாசலோடு அதிகமாக தொடர்பு இருக்க வேண்டும். அப்படி பள்ளிவாசலோடு அதிகமாக நாம் நன்மையை செய்து பள்ளிவாசலோடு இருக்கும் பொழுது அதிகமாக நன்மைகளை செய்ய முடியும் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை முறை பள்ளிவாசல் தொடர்புடையதாக இல்லை. இன்னைக்கு பள்ளிவாசல் தொழ முடிச்சுன்னா உடனே போயிருந்தோம், சலாம் எப்படா கொடுப்பாங்க, சலாம் கொடுத்த உடனே பள்ளியை விட்டு எழுந்து செல்லக்கூடிய நிலைமை தான் இன்றைக்கு இருக்கின்றது. அதே போல இன்றைய சூழ்நிலையில் ரொம்ப நேரத்துக்கு நம்ம பள்ளியில் இருக்க முடியாது. ஏன்னா ஒரு 10 நிமிஷம் இருப்போம் அல்லது அரை மணி நேரம் இருப்போம், அதுக்கப்புறம் பள்ளிவாசலில் பூட்டிடுவாங்க. எங்கெல்லாம் அந்த பள்ளிவாசலில் நேரம் கிடைக்கின்றதோ அந்த பள்ளிவாசலில் இருப்பதற்கும் அதிகமாக நன்மை என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். ஒரு முறை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டு விட்டது ஒரு விஷயத்தில். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார் என்று சொன்னால் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகன், தன்னுடைய ஃபாத்திமா மகளுடைய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கணவர் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஒரு சின்ன விஷயத்தில் மனஸ்தாபம் ஏற்பட்டு விட்டது. பிறகு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் வீட்டுக்கு, ஃபாத்திமா வீட்டுக்கு போய் நேரா கேட்குறாங்க, ஃபாத்திமாவே, என் அருமை மகளே, அலி எங்க, வெயின் அலி எங்க போயிருக்காங்க கேட்கும்பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், எனக்கு தெரியா யார சொல்லலாம், எங்கே வெளியே போயிட்டாங்க என்பதை சொல்லும் பொழுது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி செல்கின்றார்கள். அவர்கள் தேடி சென்ற ஒரே இடம் எது என்று தெரியுமா? பள்ளிவாசல். சகோதரர்களே, அவர் நேரம் எங்கும் கடை வீதிக்கு செல்லவில்லை, சந்தைக்கு போய் தேடவில்லை, அல்லது வேற எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போய் தேடவில்லை. நேரா ஃபர்ஸ்ட் போன இடம், அவர்கள் தேடி சென்ற முதல் இடம் பள்ளிவாசல் தான் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் சஹாபாக்கள் எங்கு இருப்பார்கள், தன்னுடைய தோழர்கள் எங்கு இருப்பார்கள் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்றாக தெரியும். அவர்கள் தேடி சென்ற முதல் இடம் பள்ளிவாசலில் தேடி சென்றார்கள். அந்த பள்ளிவாசலிலே அலி ரலியல்லாஹு அவர்கள் படுத்திருக்கின்றார்கள். தரையில் படுத்திருக்க கோலத்தை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார் என்று சொன்னால் இந்த விஷயத்தில் நாம் என்ன தெரிகின்றது சொன்னால், சஹாபாக்கள் பள்ளிவாசல் எந்த நன்மை செய்தாலும் பள்ளிவாசல் சொல்வார்கள். நல்லதோ கெட்டதோ மன நிம்மதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் பள்ளிவாசல் செல்வார்கள், அங்கு தொழுவார்கள், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பார்கள். என்று சொன்னால் எப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகமது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல செய்தி சொல்ல மாட்டார்களா, அந்த செய்தியை கேட்டு நம்முடைய வாழ்க்கையை செயல்படுத்தி விட மாட்டோமா என்று பள்ளிவாசலோடு அதிகமாக அவர்கள் செலவிடுவார்கள் நேரத்தை. ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது? பள்ளிவாசலோடு விட்டு தூரமாகத்தான் இருக்கின்ற சகோதரர்களே. அதே போல இன்னொரு சம்பவத்தை நான் கூறி காட்டுகின்றேன். இது சஹாபாக்களுக்கு தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாமுடைய காலகட்டத்தில் நடந்த ஒரு விஷயம். உண்மையான ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு கூறி காட்டுகின்றேன். அதாவது ஒரு இமாம் அவர்கள் ஒரு போருக்காண்டு செல்கின்றார்கள். ரோமானிய போர் என்று சொல்லக்கூடிய அந்த போருக்கு செல்லும் பொழுது தன்னுடைய மனைவி கர்ப்பமாக இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே தன்னுடைய மனைவியிடத்திலே சில பொருளாதாரத்தை கொடுத்து விட்டு அந்த இமாம் அவர்கள் வெளியே ஒரு போருக்காண்டி செல்கின்றார்கள். இந்த பொருளாதாரத்தை வச்சுக்கிடுங்க, இந்த பொருளாதாரத்தை நீங்கள் வச்சுக்கிடுங்க, கொஞ்சம் சிறிது காலம் பிறகு, அதாவது இந்த பொருளாதாரத்தை வச்சு நீங்கள் செலவழிங்க, நான் கொஞ்சம் போயிட்டு வரேன், ஒரு போருக்காண்டி போறேன், எப்பொழுது வருவேன் என்று எனக்கு தெரியாது என்பதாக தன்னுடைய மனைவிடத்திலே, மனைவி கர்ப்பமாக இருக்கின்றார்கள், சொல்லிவிட்டு போறாங்க அந்த இமாம் அவர்கள். சொல்லிவிட்டு சில காலம் கழித்து கொஞ்சம் லேட்டாக வராங்க. லேட்டாக சொன்னால் ஒரு நாளோ இரண்டு நாளோ அல்லது ஒரு வாரமோ ஒரு மாதம் அல்ல, ஒரு வருடமோ இரண்டு வருடம் அல்ல, கிட்டத்தட்ட 30 வருடம் கழித்து திரும்ப வராங்க அந்த இமாம். 30 வருடம் கழித்து திரும்ப வராங்க. அவங்க நேராக வந்து போகக்கூடிய இடம் பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல், அந்த ஊரில் உள்ள பள்ளிவாசலை பார்க்குறாங்க. மிகப்பெரிய ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அந்த பள்ளிவாசல் என்ன நடக்கிறது என்று சொன்னால், அந்த பள்ளிவாசலில் ஒரு ஷேக் அவர்கள் இருந்து கல்வியை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அந்த கல்வியை கற்பதற்காக ஒரு கூட்டம், அதிகமான கூட்டம், அதிகமான நபர்கள் அங்கு இருக்கின்றார்கள். அது அவ்வளோ நபர்கள் அந்த கல்வியை கற்கின்றார்கள். இன்னொரு கூட்டம் அந்த வகுப்பு முடிந்தவுடன் அந்த வகுப்பு முடிவதற்காண்டி காத்திருக்கின்றார்கள். அந்த வகுப்பு முடிந்தவுடன் மீண்டும் அந்த வகுப்பில் சேருவதற்காண்டி ஒரு கூட்டம் காத்திருக்கின்றது. இன்னொரு கூட்டம் அந்த வகுப்பில் சேருவதற்காண்டி அட்மிஷன் ஃபார்மை ஃபில் பண்ணுவதற்காக இருக்கிறாங்க. அவ்வளோ கூட்டம் அந்த பள்ளிவாசலில் வந்து நிரம்பி வழிகின்றது. ஒரு ஷேக், ஒரு இமாம் அவர்கள் அந்த கல்வியை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க அந்த இமாம் அவர்கள், ரபியா அவர்கள்.
என்னடா ஆச்சு, நம்ம 30 வருஷம் கழிச்சு வந்து பார்க்குறோம், இந்த பள்ளிவாசல் ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்க, இவ்வளோ கூட்டம் அலை மோதுகிறது, என்ன காரணம் என்பதாக அவர்கள் கேட்கும் பொழுது அந்த ஷேக் யார் என்பதாக இமாம் அவர்கள் அந்த மக்களிடத்தில் கேட்கின்றார்கள். யார் இந்த ஷேக், யார் இந்த இமாம், அவர் என்ன எங்க உள்ளவர், எப்படி என்பதை கேட்கும் பொழுது அந்த மக்கள் சொல்கின்றார்கள், அவருடைய பேர் வந்து ஃபாரூக். அதாவது ஃபுல் பேர் சொல்றாங்க, அவர் பேர் வந்து ரபியாத் இப்னு ஃபாரூக். ரபியா என்பது அந்த இமாம். எந்த மனைவிடத்தில் பொருளாதாரத்தை விட்டு சென்று போருக்காண்டி சென்றார்களோ அந்த இமாமுடைய பேர் தான் ரபியா. அவங்களுடைய பேரை சேர்த்து முழுவதுமாக சொல்லும் பொழுது அவர்கள் அப்படி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. யாருன்னு கேட்டால் அவருடைய மகன். யார் தன்னுடைய மனைவிடத்தில் பொருளாதாரத்தை விட்டு சென்று பொருளாதாரத்தை கொடுத்து நீ பார்த்துக்கோ என்று சொல்லிட்டு போனாங்களோ அந்த இமாமுடைய மகன் தான் ஃபாரூக். அவங்க தான் பெரிய இமாமாயி அந்த கல்வியை கற்றுக் கொடுத்து நன்மையான விஷயங்களை செய்கின்றார்கள். இதில் நாம் என்ன சொல்கின்றோம் என்று சொன்னால், அந்த இமாம் ரபியா அவர்கள் 30 வருடம் கழித்து மீண்டும் வரும்பொழுது, ஊருக்கு வரும்பொழுது நேராக மனைவியை பார்க்கவில்லை. தன்னுடைய மனைவியை எப்படி விட்டு சென்றார்கள், கர்ப்பமாக விட்டு சென்றார்களே, அவர்களை பார்க்க செல்லவில்லை, மகனை செல்ல பார்க்கவில்லை. நேராக போன இடம் பள்ளிவாசல். சகோதரர்களே, பள்ளிவாசல் சென்றால் அங்கு சில நன்மைகளை செய்ய முடியும் என்பதாக நேராக பள்ளிவாசலுக்கு போறாங்க. அப்போ அந்த இமாமும் சரி சஹாபாக்களும் சரி அவங்களுடைய விஷயம் எப்படி இருந்து பள்ளிவாசலோடு தொடர்புடையதாக இருந்துச்சு சகோதரர்களே. இதே போலதான் இரண்டாவது விஷயமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொன்னால், நன்மைகள் அதிகமாக செய்யக்கூடிய இடம் எது என்று சொன்னால் பள்ளிவாசல் சகோதரர்களே. மூன்றாவது விஷயமாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும் பொழுது மென்மையாக பேசுவது, கடினமாக பேசாமல் பிற மக்களிடத்திலே மென்மையாக பேசினால் அதுவும் நன்மையாக மாறும், அதுவும் ஒரு நன்மையான விஷயம் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லப்படுகின்றது. அப்படிதானே? இன்றைக்கு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய நற்குணத்தை பற்றி சொல்லும் பொழுது எந்த நபிக்கும் கொடுக்கப்படாத நற்குணம் தான் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கப்பட்டது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த சஹாபாக்கள் கடினமாக நடந்து கொண்டால் அவ்வளோ பெரிய கூட்டத்தை அவர்களால் உருவாக்கி இருக்க முடியாது. எல்லா விஷயத்திலும் பொறுமையாக இருந்தார்கள். எவ்வளோ பேசினாலும் அந்த மக்கத்து காஃபியர்கள் எவ்வளோ துன்பங்களை எவ்வளோ கஷ்டங்களை கொடுத்தார்கள். அவரிடத்தில் தன்னுடைய நாவினை எதுவும் சொன்னார்களா, கெட்ட வார்த்தையில் பேசினார்களா? இல்லை சகோதரர்களே, நல்ல முறையில் நடந்து கொண்டார்கள், மென்மையான முறையில் நடந்து கொண்டார்கள். ஒரு சின்ன ஒரு சம்பவம் என்று சொன்னால், ஒரு பெண்மணி ஒரு கபரிலே அழுது கொண்டிருக்கின்றார்கள். தன்னுடைய குழந்தை இறந்ததாக சொல்லி இறந்து அடக்கம் செய்யப்படுகின்றது. அந்த கபரிலே உட்கார்ந்து அந்த பெண்மணி அழுது கொண்டிருக்கின்றார்கள். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து செல்லும் பொழுது அந்த பெண்மணியை பார்த்து சொல்கின்றார்கள், யா பெண்மணியே, எதற்கான அழுகிறீங்க? நீங்க அழாதீங்க, நீங்க பொறுமையா இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க என்பதை சொல்லும் பொழுது அந்த பெண்மணி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்கின்றார்கள், உங்களுக்கு என்ன தெரியும், என்னுடைய வலி உங்களுக்கு என்ன தெரியும் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கேட்கும் பொழுது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்கிறார்கள். பின்னர் தோழர்கள் அந்த பெண்மணியை உஷார்படுத்துறாங்க, ஏம்மா நீ பேசின அந்த யாரு தெரியுமா, அவங்க அந்த மனிதர் யார் என்று சொன்னால் அவர்தான் முகம்மது, அவர்தான் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதாக சொல்லும் பொழுது அந்த பெண்மணி ஓடி வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னை மன்னித்து விடுங்கள், எனக்கு யாருன்னு தெரியாது, என்னுடைய கஷ்டம் எனக்கு தெரியாது, அதனால் தெரியாமல் பேசிவிட்டேன் என்பதை சொல்லும் பொழுது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியை சொல்கின்றார்கள், அஸ்ஸப்ர் இந்த சொதமத்தில் ஊலா, பொறுமை என்பது முதலாக ஏற்படக்கூடிய விஷயம்தான் பொறுமை. நீ கொஞ்ச நேரம் கழிச்சு போறது பொறுமை இல்லை. நாம் இன்னைக்கு ஒரு ஆள் தப்பா நம்ம பேசிட்டோம்னா உடனே கண்ட மாதிரி ஏசி விட்டுறது, அதுக்கப்புறம் பிறகு யோசித்து என்னை மன்னிச்சிருங்க சாரி என்பதாக கேட்பார்கள். அதுவல்ல, பொறுமை என்பது முதன் முதலாக ஏற்படக்கூடியதான் பொறுமை என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். அந்த இடத்தில் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கலாம், அந்த பெண்மணிக்கு ஒரு குழந்தை தான் இருந்தது. ஆனால் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 6 குழந்தை மௌத்தாயிருச்சு. அப்படிதானே? மொத்தம் 7 குழந்தைகளில் 6 குழந்தை மௌத்தாயிருச்சு, ஒரே ஒரு குழந்தை அவங்க மட்டும் தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அந்த நேரத்தை சொல்லியிருக்கலாம் அந்த பெண்மணியத்தில், ஏம்மா உனக்கு ஒரு குழந்தை தானே இறந்துச்சு, எனக்கு 6 குழந்தை மௌத்தாயிருச்சுன்னு சொல்லியிருக்கலாமே. சொல்லலை. ஏன் சொல்லலை? அதெல்லாம் தேவையில்லை, பொறுமை. அதுதான் மென்மையாக நடந்து கொண்டார்கள் பிற மக்களிடத்தில் என்று சொன்னால். இப்போ இது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்கின்ற சகோதரர்களே, எந்த விஷயங்களை நன்மையான விஷயங்கள் செய்தால் நாளை மறுமை நமக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நன்மையாக மாறும் என்று சொன்னால், இது போன்ற சில விஷயங்களை செய்து நாளை மறுமையில் சொர்க்கம் செல்லக்கூடிய வாய்ப்பினை வல்ல அல்லாஹ் நமக்கு அனைவரும் தந்துருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் முதல் jummaவில் பாவ மன்னிப்பு எந்த விஷயத்தை செய்தால் நமக்கு நன்மையாக மாறும், எந்த விஷயத்தை செய்யும் பொழுது தீமையான விஷயங்கள் மாறி பாவங்களை மன்னித்து அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் என்பதை சில விஷயங்களை பார்த்தோம். அந்த சில விஷயங்களில் நான்காவது விஷயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், அதாவது கஷ்டமான சூழ்நிலையில் ஒழு செய்வது. அதாவது இன்றைக்கி ஒழு செய்கிறது வந்து நார்மலாக சின்ன ஒரு விஷயம்தான். அந்த ஒழு செய்கிற விஷயத்துல கூட நம்ம தெளிவாக கரெக்டாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஒழு செய்ய சொன்னார்களோ அந்த மாதிரி ஒழு செய்யணும். அது கஷ்டமான சூழ்நிலை என்று சொன்னால் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு ஆள் நோயுற்ற நிலையில், உடம்பு சரியில்லாத நிலையில் இருந்தால் இன்னைக்கு தயமம் செய்கின்றோம். அதையும் மீறி கரெக்டாக நம்ம ஒழு செய்து விட்டால், அதாவது குளிர்காலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், இன்றைக்கு பயங்கரமான குளிர் என்றால் நீங்கள் தண்ணியை தொடுவதற்கே கஷ்டமாக இருக்குது, அப்படிதானே? அதனை பயந்து நீங்கள் ஒழு செய்யாமல் தொழாமல் இருக்கின்றோம். அந்த குளிர்காலத்தையும் நாம் பொருட்படுத்தாமல், அதே போல் இப்போது சூழ்நிலை எடுத்துக்கொள்ளுங்கள், சரியான சூடு போய் ஒளி செஞ்சிட்டோம்னா எவ்வளோ சூடாக இருக்குது. இப்போ வெளியே ஒளி செய்யும் பொழுது அவ்வளோ சூடாக இருக்கும் பொழுது அந்த சூழ்நிலையும் பயன்படுத்தி குளிர்காலத்திலும் அல்லது கோடை காலத்திலும் நாம் சரியான முறையில் ஒளி செய்தாலும் அதற்கும் நன்மை என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறுகின்றார்கள். சகோதரர்களே, அடுத்தபடியாக ஐந்தாவது விஷயமாக சொல்லும் பொழுது ஏழைகளுக்கு உணவு அளிப்பது. ஏழைகளுக்கு நாம் சாப்பாடு உணவளிப்பதும் நன்மையான விஷயம் என்பதாக சொல்கின்றார்கள் சகோதரர்களே. இஸ்லாமிய மார்க்கம் இன்றைக்கு ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதில் முதல் விஷயமா இருக்கின்றது. ஃபர்ஸ்ட் சலாத்தை பரப்புவது, இரண்டாவதாக ஏழைகளுக்கு உணவளிப்பது என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறுகின்றார்கள். சகோதரர்களே, இன்றைக்கு சதக்கத்துல் ஃபித்ருடைய நோக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லா மக்களும் சாப்பிடாமல் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆக வேண்டும் என்று சதக்கத்துல் ஃபித்ர் சொல்கின்றது. குர்பானுடைய நோக்கம் தக்குவாக இருந்தாலும் அதனை பிற மக்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும் அந்த இறைச்சிகளை என்பதாக இஸ்லாம் வலியுறுத்துகின்றது.
இது போல நிறைய விஷயங்கள் ஏழைகளுக்கு அதிகம் அதிகமாக நாம் உணவளித்தால் அதுவும் நன்மை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். கடைசியாக இறுதியாக சொல்லக்கூடிய விஷயம், இரவு நேரங்களில் தொழுவது, தஹஜ்ஜுத் தொழுகை. மக்கள் எல்லாரும் தூங்கிய பிறகு, மக்கள் எல்லாரும் தூங்கியதற்கு பிறகு எழுந்து தொழக்கூடிய தொழுகை தஹஜ்ஜத் தொழுகை இரவு நேரங்களில் தொழுதால் அதுவும் நமக்கு நன்மையாக இருக்கின்ற சகோதரர்களே. நாம் 5 வேளை தொழுகை தொழுவது பெரிய விஷயமா இருக்கின்றது. இரவு நேரங்களில் எப்படி தொழுவது, தஹஜ்ஜத்தை எப்படி தொழுவது என்று நினைக்கின்றோம். அந்த இரவு நேரங்களில் தொழுதாலும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்முடைய நன்மையான விஷயங்கள் அதிகமாக கிடைக்கும் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள் சகோதரர்களே. ஆக இதுவெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தி எந்த நன்மையான விஷயம் செய்தால் நாளைக்கு பரிகாரமாக நாம் செய்த தவறுகளுக்கு பரிகாரமாக அமையும். அந்த பாவ மன்னிப்பை அதிகமாக தௌபா செய்து நாளை மறுமையில் சொர்க்கம் செல்லக்கூடிய வாய்ப்பினை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.